அன்பு உறவுகளுக்கு வணக்கம். 2026இல் மிகச்சிறந்த காமெடி நான் இப்போ வாசிக்க போகிறேன், அதை நீங்கள் கேட்கணும். விரைவில் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு. உண்மையான தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் யார் தெரியுங்களா? விடுதலை சிறுத்தைகள். உண்மையான தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் விரைவில் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடைபெறும். இதில் எனக்கு முதல் கேள்வி, உண்மையான தமிழ் தேசியம் நாங்கள் தான் பேச போகிறோம், நாங்கள் தான் பேசணும், நாங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோன்னு சொல்கிற ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு இந்த காணொலி மூலியமா ஒரு கேள்வி. அண்ணன் seeman அவர்கள் போலி தமிழ் தேசியவாதின்னு ஐயா திருமாவளவன் ஏற்கனவே சொன்னார். உண்மையான தமிழ் தேசியனா என்ன தெரியுமா? தனித்தமிழ்நாடு கேட்பது. இதை seeman கேட்பாரா அப்படின்னு ஐயா திருமாவளவன் கேட்டார். இப்போ நீங்கள் தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டில் உண்மையான தமிழ் தேசியம் வென்றெடுக்க போகிறாங்கிறீங்களே, நீங்கள் தனித்தமிழ்நாடு கேட்பீங்களா? வாய்ப்பு இருக்கா? இத்தனை நாளாக எங்கள் அண்ணன் சீமான போலி தமிழ் தேசியவாதின்னு நீங்கள். அப்போ இந்த இடத்துல எங்கள் அண்ணன் seeman அவர்கள் என் இனத்தை கொன்று குவித்த காங்கிரஸை தலை தூக்கவே விட மாட்டேன், அதுக்கு கைகட்டி நின்று வேடிக்கை பார்த்த திமுகவை ஒழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அது போலி தமிழ் தேசியம்னா, விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் வரை திமுகவை அழிய விட மாட்டேன் அப்படின்னு நிற்கிறீங்களே, இது உண்மையான தமிழ் தேசியமா? என் உடம்பில் மூச்சு இருக்கும் வரை என் தலைவன் பெயரை உச்சரித்து கொண்டே இருப்பேன். அவர் பேரை சொன்னாலே என்னை தூக்கி உள்ள போடுறாங்க, நான் பயந்துருவேன், இதுக்கு மேலே என் தேசிய தலைவரை பற்றி பேச மாட்டேன், பேசக்கூடாது அப்படின்னு என்னை வந்து பொசுக்கு பொசுக்குன்னு தூக்கி சிறைப்படுத்திய ஐயா கருணாநிதியும் அழிக்காம ஓய மாட்டேன்னு சொன்ன எங்கள் அண்ணன் போலி தமிழ் தேசியவாதினா, மூச்சுக்கு 300 தடவை தமிழ் இனத்தை காத்த ஐயா கருணாநிதினு சொல்றீங்களே, நீங்க ஐயா திருமாவளவன் ஐயா அவர்களே, நீங்க இந்த திராவிடம் தான் எல்லாத்தையும் படிக்க வச்சுச்சுன்னு சொன்னீங்களே, நீங்க பேசுறது உண்மையான தமிழ் தேசியமா? சொந்த சமூகத்துக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு பிரிவினையை ஏற்படுத்தி அதில் சுகம் காண்ற இந்த திமுக கூட நிற்கிறீங்களே, அது உண்மையான தமிழ் தேசியமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையா தமிழர்கள் அப்படின்னு நிற்கணும்னு அண்ணன் seeman சொல்றாரு, அது உண்மையான தமிழ் தேசியமா? நீங்க எந்த தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்க போறீங்க? ஒருவேளை உண்மையான தமிழ் தேசியத்தை நான் மீட்டெடுக்க போறேன், மாநாடு போறேன், தமிழ் தேசிய எழுச்சி மாநாடுன்னு சொல்றீங்க, அந்த மேடையிலேயே நம்ம இனத்தை கொன்று குவிச்ச காங்கிரஸு கூட இதுக்கு மேலே நாங்கள் கூட்டணி இல்லை, திமுக கூடயும் கூட்டணி இல்லை, இந்த ரெண்டு கட்சிகளையும் ஒழிக்கிறதா என்னோட முதல் கொள்கை அப்படின்னு அறிவிப்பீங்களா? எந்த அடிப்படையில் இந்த தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு, அதாவது உண்மையான தமிழ் தேசியத்தை நாங்கள் வென்றெடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாநாடு எதை குறிக்கும்? நீங்கள் எதை பேச போகிறீங்க? இல்லை இதுக்கு முன்னாடி ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் தமிழ் தேசியவாதியாக பேசின மேடைகளில் எங்கள் அண்ணன் சீமான் பக்கத்தில் இருக்கிறாரு, அந்த காணொலியும் இருக்குது. கருணாநிதி சாம்பல் கூட சேரிக்கு எதிரானவை அப்படின்னு பேசுனீங்களே, இப்போ எங்கே இருக்கிறீங்க? நாங்கள் ஒருபோதும் நாங்கள் சாகும் வரை காங்கிரஸோடு கூட்டணியே இல்லைன்னு சொன்னீங்களே, இப்போ எங்கே இருக்கிறீங்க? இதுதான் உண்மையான தமிழ் தேசியமா? உங்கள் கண்ணு முன்னாடியே தமிழ்நாட்டு வளங்களை சூறையாடிட்டு இருக்கிற இந்த திமுகவை ஒழிச்சு கட்டணும், மலைகளை மீட்டெடுக்கணும் போறாரு எங்க அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவது போலி தமிழ் தேசியனா? அதே மலைகளை நொறுக்கி இந்த தமிழ்நாட்டையே பாலைவனமா மாத்திர இந்த திமுக கூட நின்று அவங்களுக்கு முட்டு கொடுக்கறது உண்மையான தமிழ் தேசியமா? வருங்கால தலைமுறைகள் பிள்ளைகள் நல்ல ஒழுக்கமாகவும் அறிவோடு அடுத்த சமுதாய பிள்ளைகள் வாழணும்னு சொல்லி இந்த போதை கலாச்சாரத்தையே ஒழிக்கணும்னு சொல்ற எங்க அண்ணன் சீமான் போலி தமிழ் தேசியவாதியா? மேலும் மேலும் இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி தான் சிந்திக்கிற ஆற்றலையே இழந்து தன்னம்பிக்கையை இழந்து மிகப்பெரிய குற்றச்செயல்லாம் ஈடுபடுறாங்களே, அதுக்கு உறுதுணையாக இருக்கிற இந்த திராவிட கட்சியோட போய் ஒரே மேடையில் கைகோர்த்து நிற்கிறதா உண்மையான தமிழ் தேசியமா? எது உண்மையான தமிழ் தேசியம்? நீ எந்த உண்மையான தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்க போறீங்க? இது எப்படி தமிழ் எங்களுக்கு இருக்குது? திமுக கூட்டணியே இருந்துக்கிட்டு மது ஒழிப்பு மாநாடு போட்டீங்கல்ல, அந்த மாதிரி தான் உண்மையான தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்க போகிறோம், அதுக்கு ஒரு தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு போகிறோன்னு சொல்கிறதும் எங்களுக்கு காமெடியாக இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பதவிக்காகவா அல்லது வேற எந்த தேவைக்காக திமுக கூடயே போய் நின்றுக்கிட்டு திமுகவை நான் வாழ வைப்பேன், திமுகவை அழிய விடமாட்டேன்னு சொல்கிறீங்க. இதே வாயில தேசிய தலைவரை பற்றி பேசியிருக்கிறீங்க, ஈழத்தை பற்றி பேசியிருக்கிறீங்க, இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற நீங்கள் இப்போ திடீர்னு உண்மையான தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, அந்த மாநாட்டில் உடனடியாக நீங்களோட முதல் கொள்கை என்னவா இருக்கணும்னா தனி தமிழ்நாடு கேட்டுருங்க. காங்கிரஸ் கூடயும் திமுக கூடயும் ஒருபோதும் எங்களுக்கு ஒட்டு உறவு இல்லைன்னு அறுத்து விட்டுருங்க. அப்போ தான் உண்மையான தமிழ் தேசிய மாநாடாக அது இருக்கும். மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.